ரெய்டு, இது ஒரு கிரைம் கதை. முன்னாள் அமைச்சர் வேலப்பனை எப்போ கைது பண்ண போறீங்க? பத்திரிகை நிருபர்கள் துளைத்தெடுக்க கணேசமூர்த்திக்கு பதில் சொல்ல முடியவில்லை. அவர் சிறப்பு புலனாய்வுத்துறை அதிகாரி. சங்கடமான கேள்வி. இதே கேள்வியை கடந்த மூன்று மாதங்களாக எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு அரசியல் தலைவரை கைது என்னும்போது எதிர்ப்பு கிளம்புவதற்கு பதில் எப்போ எப்போ என்று கேட்கும் அளவிற்கு ஜனங்களிடம் ஒரு விழிப்புணர்வு எழுந்திருக்கிறது. அது குறித்து அவரும் சந்தோஷம்தான். ஆனால் மாஜியை கைது பண்ண ஆதாரம் வேண்டாமா? வேலப்பன் ஊழல் பேர்வழி என்பதில் யாருக்கும் எவ்வித சந்தேகமும் இல்லை. சரித்திரம் காணாத அளவிற்கு பணம் சேர்த்திருக்கிறார். தமிழ்நாடு முழுக்க அவருக்கு சொத்துக்கள். ஆனால் எல்லாமே பினாமி பெயர்களில். வேலப்பனின் கடந்த காலத்தை பார்க்கும்போது அதிகாரிகளுக்கு வியப்பு. ஏதோ ஒரு கிராமத்தில் வெறும் கூலி தொழிலாளியாகவும் பனை மரங்களில் பதநீர் கட்டுபவராகவும் இருந்திருக்கிறார். ஏதோ ஒரு திருட்டு கேஸில் ஊரை விட்டு விரட்டப்பட்டு டவுனுக்கு ஓடி அங்கே கட்சியில் சேர்ந்து வளர்ந்து தேர்தலில் நின்று ஜெயித்து எம்மாடி இன்று பல கோடிகளுக்கு அதிபதி. எல்லாம் ஊரை அடித்த காசு. அதுவும் பச்சையாக வெளிப்படையாக உன்னால் முடிந்ததை பார் என்கிற திமிரில் சேர்ந்தது. ஆட்சி போயும் கூட இன்னும் எதுவும் செய்ய முடியவில்லை. ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் ஆதாரத்திற்கு வேண்டி ஆளாய் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். கணேசமூர்த்தியை பத்திரிகையாளர்கள் தாளித்து கொண்டிருந்த போது போன் எடுத்து பேசினவரின் முகத்தில் பிரகாசம். அப்படியா, சந்தோஷம். இன்னும் நாலு மணி நேரத்தில் வேண்டிய ஏற்பாடுகளை செஞ்சுட்டு வரேன். என்ன சார் விஷயம்? அவர் போனை வைத்துவிட்டு, மாஜியின் பினாமி வீடு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே உடனே ரெய்டு நடத்த போகிறோம். நாங்களும் வரலாமா? நிருபர்களுக்கும் குசி பிறந்தது. தினசரி அவர்களுக்கும் ஏதாவது பரபரப்பு செய்திகள் வேண்டுமே. ஓ, தாராளமாக வாங்க. ரெய்டு என்கிற விஷயம் மாஜிக்கு எப்படி தெரிந்ததோ தெரியவில்லை. அந்த பங்களாவில் அப்போது அவர் ஆஜர். வீடு இன்னமும் சிமெண்ட் வாசம் மாறாமல் பொலிவுடன் இருந்தது. புது வர்ணம், புது கேட், பின்பக்கம் தோட்டம். அதில் பல மரங்களும் தென்னையும் ஓங்கி உயர்ந்திருந்தன. சுற்றிலும் கம்பி வேலி. எங்கு பார்த்தாலும் பசுமை, நிழல், ஜில் காற்று. யாருடைய வயிற்றில் அடித்த அந்த இடத்தை வாங்கினாரோ தெரியவில்லை. காவிரியின் செழுமை அங்கே பளிச்சிட்டது. வேலப்பனின் முகத்தில் அதிர்ச்சி இல்லை, மாறாக புன்னகை. அவர் கொஞ்சம் கூட கலங்கியதாகவே தெரியவில்லை. உங்க வீட்டை சோதனையிடணும் என்றதும், ஓ தாராளமா, பேஷா, வாங்க வாங்க என்று ஒதுங்கி வழிவிட்டார். எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. மாறாக, காப்பி பலகாரம் சாப்பிடுங்க, இதோ கொண்டு வர சொல்றேன் என்று வரவழைத்து கொடுத்தார். அதிகாரிகள் மறுக்க, பயப்படாம சாப்பிடுங்க, உடுப்பி ஹோட்டல் டிஃபன் தான், வயிற்றுக்கு நல்லது தான், சாப்பிடுங்க சாப்பிடுங்க என்றார். நான்கு மணி நேரம் வீடு, பரன், டாய்லெட், தோட்டம், படுக்கை என்று ஒரு இன்ச்சு விடாமல் அலசியும் கூட எதுவுமே சிக்கவில்லை. கணேசமூர்த்திக்கு ஏமாற்றம். ரெய்டு விவரம் அறிந்து மாஜி முன்பே எச்சரிக்கையாய் அப்புறப்படுத்தியிருக்க வேண்டும். தோல்வியை மறைத்து கொண்டு, உங்களுக்கு இது மட்டும்தானா, இல்லை வேற ஏதாவது?
ஆ, இன்னும் ரெண்டு சின்ன வீடுங்க இருக்குங்க. என்ன நிஜமாக தாங்க சொல்கிறேன். எனது இளம் வயசில் ரெண்டு பெண்களோட தொடர்பு வச்சுருந்தேன். இப்போது அவர்கள் என்ன நம்பி தான் இருக்காங்க. அவங்களுக்கும் தனித்தனியாக வீடு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன். இந்தாங்க அட்ரஸை அப்படின்னு அட்ரஸை எடுத்து கொடுத்தார். கணேசமூர்த்திக்கு அவரை புரிந்து கொள்ள முடியவில்லை. மாஜியின் சின்ன வீடுகள், பஸ், ஆஃபீஸ், தொழிற்சாலை, ரைஸ் மில், வைக்கோல், போர் என்று அலசாத இடமே பாக்கியில்லை. மாஜியின் ஒத்துழைப்பு அதிகாரிகளுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. மறு வாரத்தில் அவருக்கு ஊர் எல்லையில் மாந்தோப்பு உள்ள தகவல் கிடைத்தது. உடனே ரெய்டு. ம், பலனில்லை. அப்புறம் தென்னந்தோப்பு, கேரளத்தில் ரப்பர் தோட்டம், எல்லா இடங்களிலுமே தோல்வி. கணேசமூர்த்தி தலையை பீத்து கொண்டிருந்த போது டெல்லியிலிருந்து ஏதோ ஒரு வெளிநாட்டு தொழிலதிபரின் மோசடி வழக்கில் வேலப்பனும் பங்கு இருப்பதாக சொல்லி கைது பண்ண உத்தரவு பறந்து வந்தது. எந்த வழக்கென்றால் என்ன, கைதுதான் இப்போது முக்கியம். ஜனங்களின் வாயை எப்படியாவது அடைத்தாக வேண்டும். ராத்திரியோடு ராத்திரியாக ஏற்பாடுகளை செய்து விடியற்காலையில் மாஜியின் வீட்டிற்கு பயணப்படும் போது தனியார் மருத்துவமனையிலிருந்து அவருக்கு ஃபோன். சார், மாஜி மாடியிலிருந்து விழுந்து கால் உடஞ்சி படுக்கையில் கிடக்காரு. அவரால் நம்ப முடியவில்லை அதை. கைது என்றவுடன் நெஞ்சுவலி வருவது அரசியலில் வாடிக்கையாகிவிட்டது. எல்லாம் ஒரு நாடகம், தற்காப்பு. இதுவும் அப்படிதான் இருக்குமோ என்று ஆஸ்பத்திரிக்கு போய் விசாரித்த போது அதிர்ச்சி. நிஜமாலுமே மாஜியின் கால் உடைந்திருந்தது. எதற்கும் இருக்கட்டுமே என்று நம்பிக்கையான டாக்டர்களை வைத்து பரிசோதித்தாயிற்று. எக்ஸ்ரேயும் அதை உறுதிப்படுத்தியது. மாஜி வலி தாங்காமல் முனகிக் கொண்டிருந்தார். கால் உடைந்தால் என்ன, கைது பண்ணி சிகிச்சை தரலாமே என்ற பத்திரிகைகள் விமர்சித்தன. என்ன செய்வது என்று கணேசமூர்த்தி யோசித்துக் கொண்டிருந்த போது மாஜியை பரிசோதித்த டாக்டர் அவசரமாய் அவரை பார்க்க வந்தார். சார், மாஜி விழுந்ததும் அடிபட்டதும் உண்மைதான். ஆனால் மாடியிலிருந்து விழுந்தாரான்றதுல தான் கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. இதில் சந்தேகப்பட என்ன இருக்குது? மாஜியின் நெஞ்சு வயிறு பகுதிகளில் சிராய்ப்புகள் இருக்குது. அவர் விழுந்ததோ வீட்டில், அங்கே வீடு முழுக்க பளிங்கு தரை. பளிங்கில் விழுந்திருந்தா எப்படி சிராய்ப்பு ஏற்பட்டிருக்கும்? டாக்டர் கேட்க கணேசமூர்த்தியின் மூளையில் உடனே ஒரு மின்னல். Doctor, you are correct, I got the point. அவர் சற்றும் தாமதிக்கவில்லை. கடை வீதிக்கு போய் அங்கே இளநீர் வெட்டி கொண்டிருந்தவனை அள்ளி ஜீப்பில் போட்டுக்கொண்டார். அவன் மிரண்டு போனான். சார் சார் நான் எந்த தப்புமே பண்ணலையே சார். என்ன சார் என்னை கூட்டிகிட்டு போறீங்க? அவர் பதில் ஒன்றும் சொல்லவில்லை. நேராய் மாஜியின் பனந்தோப்பிற்கு வண்டியை விட்டு, உனக்கு மரம் ஏற தெரியுமில்ல? தெரியுங்க சாமி. அப்போ ஏறு. அவரது யூகம் பொய்க்கவில்லை. நான்காவது மரத்தில் கட்டப்பட்டிருந்த பதநீர் பானையில் தங்க பிஸ்கட்டுகள், பண நோட்டுகள், அதன் பின் மரத்தில் தங்க புதையல், வீடியோ கேமரா அவற்றையெல்லாம் படம் பிடித்து கோர்ட்டில் சமர்ப்பிக்க இம்முறை மாஜி தப்பிக்க முடியவில்லை. அவருக்கு ஜெயில். பனை உச்சியில் மாஜி தங்கத்தை பதுக்கி வைத்திருப்பதை எப்படி கண்டுபிடிச்சிங்க? நிருபர்கள் கேட்க கணேசமூர்த்தி பெருமிதத்துடன், ஆஸ்பத்திரியில் அடிபட்டு கிடந்த மாஜியின் மார்பில் சிராய்ப்புனதும் உடனே அவரோட கடந்த காலம் என் மனசில் ஓட ஆரம்பிச்சிச்சு. இயல்பிலேயே அவர் மரம் ஏறி பதநீர் கட்டும் ஒரு தொழிலாளி.
ரெய்டுனதும் தமது சம்பாத்தியத்தெல்லாம் யார் கண்ணிலும் படாமல் மர உச்சியில் ஒளிச்சு வைக்க ஆரம்பிச்சிருக்காரு. அன்னைக்கும் அப்படி பனை மரம் ஏறி இறங்கும்போது தான் கால் தவறி விழுந்திருக்காரு. அதனால தான் கால் உடஞ்சிருக்கு. அதை மறைக்க வேண்டிதான் மாடியிலிருந்து விழுந்துட்டதா அப்படி ஒரு நாடகமும் ஆடியிருக்காரு. ஆனாலும் கூட அந்த சிராய்ப்பு காட்டி கொடுத்துருச்சு எங்களுக்கு என்றார் பெருமிதத்துடன்.